வணக்கம்ங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஈரப்பதமிக்க தீவனம், வர தீவனம் இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் போட்டு தான் பேக் பண்ணி வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு டெலிவரிங்க. வாகன வசதி எப்போவுமே டெலிவரி வந்து தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். பார்சல் சர்வீஸில் பண்ணி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸு, ரதிமீனா, ஏபிடி இந்த மாதிரி பார்சல் சர்வீஸில் அவங்களுக்கு அவைலபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக விற்பனைக்கு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான இரண்டு மாதங்களான செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, பின்னாடி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. காரணம் வந்து கண்ணை வந்து வெட்டுக்கு விற்றுட்டாங்க. மீண்டும் வந்து அவங்ககிட்ட போய் சொல்லி கேட்டு நல்ல தரமான கண்ணுங்கிறத கேட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. கண்ணுக்கு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல சின்ன மூஞ்சிங்க. காதமை பார்த்தீங்கன்னா வெத்தலை காதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான கண்ணு. நல்ல ஊற்றமான கண்ணுங்க. நம்மகிட்ட இப்போ வந்து வேறு மாட்டில் ஊட்ட வச்சதுனால கண்ணை வந்து நல்லா தரமாக வளர்த்தி இருக்கிறோங்க. நல்ல தரமாக ஊட்டி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது நீங்கள் வீடியோவில் பார்க்குறதும் ஒரு கிடாரி கன்று தானுங்க. தாய் மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுக்கு விற்றுட்டாங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்ம வந்து இதை மீட்டோங்க. இது வந்து திருப்பூர் சந்தையிலேருந்து கண்ணுக்குட்டியை வந்து மீட்டு கொண்டு வந்ததுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழல், ஒன்று மாட்டில் வந்து ரெண்டு காம்பில் பால் வரல, இல்லை பாலுக்கு நிற்கலை, இல்லை சுழியில் மாற்றம் இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு பொருளாதார தேவை அப்படிங்கிறக்காக அப்படிங்கிற சூழல் இருந்ததுன்னா உடனடியாக கொண்டாந்து வளர்ப்புக்கு யாரும் கேட்கல அப்படின்னா சந்தைகளில் வித்துடுறாங்க. மாடுகள் வந்து அடிமாடாக போயிடுதுங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கண்ணு மாடாக நல்லா தெளிவாக இருந்து பாலுக்கு நிற்கிது, குணவனமாக இருக்குன்னா கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுறோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்ணுக்குட்டியாவது நம்ம வந்து போராடி கேட்டு வாங்கிட்டு வர்றோங்க. இது கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல அருமையான ஒரு கிடாரி கன்று. கலப்பின மாடு இருக்குது. ரெண்டு காம்பளையும் பால் வந்து ஊட்ட வச்சு ஒரு ரெண்டு நேரம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு காம்பில் கொஞ்ச நேரம் ஊட்ட வச்சு ஒரு முக்கால் லிட்டர் முக்கால் லிட்டர் பால் விட்டு வளர்த்தலாம்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க. இருபது நாள் அவங்க கன்று போட நல்ல பெருவெட்டு மயிலை சினை மாடுங்க. நாலு பல்லு முதல் ஈத்து, இருபது நாள் அவங்க கன்று போட மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரமான ஒரு மயிலை சினை மாடுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நாலு பல் தெளிவாக இருக்குது. ரெண்டு ரெண்டு பக்கம் ரெண்டு சிறுபல் நிற்கிதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் ஒரு பல் சேர்ந்த காங்கேயம் மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல புறவு ஏத்தம், நல்ல மடிகால் சுத்தம், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. பல்லு நாலு பல்லு தான், தலையீத்து. விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நீங்கள் சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். காலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவு என ஒரே இடத்துல ஒரு பதினஞ்சு கால்நடைகளை பார்த்துட்டு நீங்கள் வந்து எந்த மாடு கண்ணு பிடிக்குதோ நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் கலப்பின மாடுகளுக்கு கொடுக்கலாமுங்க, நாட்டு மாடுகளுக்கு கொடுக்கலாம், செம்மறி ஆடுகளுக்கு கொடுக்கலாம், வெள்ளாடுகளுக்கு கொடுக்கலாம், கோழிகளுக்கு கொடுக்கலாமுங்க. இது வந்து பொதுவாக எல்லா கால்நடைகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய தீவனம் தான். இரண்டு விதமான தீவனம். நீங்கள் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா வந்து கால்நடை தீவனத்துக்கு செலவாகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு தவிடு எடுக்கிறீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபா வரைக்கும் மிச்சம் பண்ணலாம். மாதம் நாலாயிரம் பண்ணால் வருஷம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மிச்சம் பண்ணக்கூடிய சூழல் இருக்குதுங்க. தாராளமாக ஒரு முறை சாம்பிள் எடுத்து பாருங்கள். பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க இறக்குற வரைக்கும். தீவனம் மூயிறதுக்கு தீர்வு தீர்றதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி எங்களுக்கு தகவல் சொன்னீங்கன்னா அடுத்த லோடு கரெக்டாக அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது மூணாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மடியோடு இருக்கிறது காரணம் கண்ணை வந்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு வந்து பெருங்கண்ணு மாடுங்க. கண்ணுக்குட்டி வந்து அவங்க வச்சுக்கிட்டு மாட்டை மட்டும்தான் விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காலை சேர்த்தி மயில காலைக்கு சேர்த்தி முப்பது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை பீசிட்டு இருந்த மாடு தான். காராம்பசு மாடு, மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கண்ணு பெருங்கண்ணு மாடுங்க. அதனால தான் இந்த மடி வந்து பால் வத்துற மடிங்க. நம்ம வந்து ஒரு தத்துக்கண்ணை வந்து இதுக்குன்னே வாங்கிட்டு வந்து ஊட்ட வச்சுட்டு இருக்கிறோங்க. அதை அப்படியே ஊட்ட வச்சோம்னா ஒரு பத்து நாளைக்கு ஊட்டுச்சுன்னா அப்படி மடி வற்றி போயிடுங்க. மாடு நல்ல மாடு. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான மாடாக கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. இந்த காராம்பசு மாடு விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க, மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அவங்க காலை சேர்த்திருக்கிறதே சினையாக இருந்தால் காங்கைங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை, நல்ல ஜெட் பிளாக் நிறம், காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்பு, நல்ல தரத்தில் அருமையான ஒரு காராம்பஸுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இல்லைன்னா ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் போய் வீடியோவை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ரொம்ப எளிமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர்ரும் காப்ரியும் மிக்ஸ் ஆனதுங்க. காப்ரிங்கிறது வந்து வட இந்திய ரகம்தானுங்க. கிர்ரும் காப்ரியும் மிக்ஸ் ஆனது. தலையீத்து கிடாரிங்க. சு அதாவது சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதிப்படலைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கிர் வேணும்னு நினைக்கிறவங்க, தலையீத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காம்புகள் நாளும் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. வட இந்தியாவிலேயே இந்த கா காராம்பசுன்னு சொல்கிற மாதிரி காம்புகள், காது உள்மடல், நாக்கு எல்லாமே கருப்புங்க. கிர்ரும் இந்த காப்ரியும் கலந்த ஒரு ப்ரீடுங்க. தலையீத்து தானுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதிப்படலைங்க. கர்ப்பப்பைக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த காப்ரி கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. வண்டி பழக்கம் இருக்குது, உழவு பழக்கம் இருக்குது. இன்னும் வந்து ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல வெளார கொம்பு, மடிகால் சுத்தம், எல்லா பொறுப்புமே இருக்கக்கூடிய தரமான மாடுங்க. ஈத்து இன்னும் நாலாவது ஈத்து மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. நல்ல மடிங்க. காம்புகள்னாலும் ஒன்றை கண்ட மாதிரி நல்லா ஓர்ஸாக இருக்குங்க. வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இன சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கலாமுங்க. வேறு சீம்பால் மாறினதுக்கப்புறம் மாடு தொந்தரவு பண்ணுதுன்னா சொல்லுங்கள், வேறு மாடு மாற்றிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மூன்று நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கண்ணு இளங்கண்ணுங்க, இப்போ தான் மூணு நாள் ஆகுது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பறந் கறந்துக்கலாம். பெரியவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்து கூட கறந்துக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடு தானுங்க. லோக்கலில் இருந்த மாடு தான். நல்ல பெருவெட்டுங்க, நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம், நாலு காம்பு ஒன்று கண்ட மாதிரி இருக்குங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, மூணு நாள் ஆன மயிலை காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். பாதுகாப்பான முறையில் ஏற்றி வீட்டில் கொண்டாந்து இறக்கி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாமே வந்து நம்ம புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. கால்நடை தீவனங்களும் நீங்கள் வாங்கி பயன்பெறுமாறு நாங்கள் கேட்டுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.